அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. Welcome to my Ramiz View channel. இன்ஷால்லா இன்னைக்கான வீடியோவில் நம்ம நம்ம எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நமக்கு ஹலாலான முறையில் நம்மளுடைய வருமானத்தை அதிகரிக்கவும் நம்மளுடைய வறுமைகளை நீக்கி நம்மளுடைய வாழ்க்கையில் பரக்கத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு சில திக்ர்களை பற்றி தான் இன்ஷால்லா இன்னைக்கான வீடியோவாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த திக்ர்களை நம்ம ஓதணும்னா அல்லாஹு தாலா நம்முடைய வறுமைகளை நீக்கி நம்மளுக்கு நம்முடைய வாழ்க்கையில் பரக்கத்தை அதிகரிப்பான். நமக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து ரிசுக் அதிகரிக்கும் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட திக்ர் என்னங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாரெல்லாம் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்களோ ஃபர்ஸ்ட் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்ரானியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஒருவருக்கு அல்லாஹு தஆலா நிஅமத்தை கொண்டு அருள் புரிந்தால் அதற்கு அவர் அல்ஹம்துலில்லா என்று ஓதிக்கொள்ளட்டும். அதே போன்று ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில் அதிகமான பாவங்களை செய்திருந்தால் அதற்கு அவர் அஸ்தக்ஃபிருல்லா என்று ஓதிக்கொள்ளட்டும். அதே போன்று ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில் ரிசுக் இல்லாமல் கஷ்டப்பட்டால் அதற்கு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் என்று ஓதிக்கொள்ளட்டும். இவ்வாறு அவர்கள் ஓதினால் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து ரிசுக்கை அதிகரிப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். மற்றொரு ஹதீஸில் யார் தினமும் நூறு முறை லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் என்ற இந்த ஒரு திக்ரை நூறு முறை ஓதி வருகிறாரோ அவருடைய வாழ்க்கையில் தரித்திரம் என்பதே இருக்காது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யார் ஒவ்வொரு இரவிலும் தொடர்ந்து சூரத்துல் வாக்கியாவை ஓதி வருகிறாரோ அவருடைய வீட்டில் பணக்கஷ்டம் என்பதே ஏற்படாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று நம்மளுடைய வீட்டில் வறுமைகள் நீங்கி பரக்கத்தை அதிகரிக்க நம் வீட்டினுள் நுழையும் போது சூரத்துல் இக்லாஸை ஓதிவிட்டு நுழையுங்கள். இவ்வாறு ஓதக்கூடிய வீட்டில் பரக்கத் அதிகரிக்கும், வறுமை என்பதே இருக்காது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஆகவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ர்களை நாமும் தொடர்ந்து ஓதினால் அல்லாஹு தஆலா நம்மளுடைய வாழ்க்கையிலும் நம்மளுடைய ரிசுக்கிலும் பரக்கத்தை ஏற்படுத்துவான். நம்மளுடைய வீடுகளில் வறுமை என்பதே இருக்காது. நம்மளுடைய வீடுகளில் பரக்கத்தை அதிகரிக்க இதனை தொடர்ந்து செய்வதற்கு நம் அனைவருக்கும் அல்லாஹு தஆலா தௌஃபிக் செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். இது தெரிந்து கொண்டு அவர்களும் பலனடையட்டும். அதற்கான நன்மைகளை அல்லாஹு தஆலா உங்களுக்கும் வழங்குவான். இன்னும் நம்மளுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்களோ ஃபர்ஸ்ட் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலில் வீடியோஸ் பார்க்குற நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷனில் வரும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.